ஓய்வுக்கு ரெடியாகிறாரா சீனா அதிபர் xi jinping? பரவலாக்கப்படும் அதிகாரங்கள், அலர்ட் மோடில் அமெரிக்கா.
我代表中国政府和中国人民，对大家的到来表示热烈欢迎。保护主义加剧，多边主义、自由贸易受到严。
பதிமூன்று ஆண்டுகளாக சீன அதிபராக உள்ள xi jinping சீனா கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் தனது அதிகாரங்களை பிரித்துக் கொடுக்க தொடங்கியுள்ளார். இதனால் அவர் ஓய்வு பெற இருப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. கடந்த ஜூன் முப்பதாம் தேதி சீனா கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்களுக்கான போலிட் பீரோ கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு xi jinping தலைமையேற்றார். இதில் கட்சியின் நிறுவனங்களின் பணி குறித்த புதிய விதிமுறைகள் மற்றும் மறு ஆய்வு செய்யப்பட்டன. இந்த கூட்டத்தில் கட்சியின் ஸ்தாபனம் மற்றும் பொறுப்புகள் மற்றும் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் விதிமுறைகளை அவர் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் இருபத்தி நாலு பேர் கொண்ட பொலிட் பீரோ உறுப்பினர்களுக்கான இந்த கூட்டம் அதிகார பரவல் அல்லது அதிகாரம் பங்களிப்பதற்கான தொடக்கம் என்று சொல்லப்படுகிறது. சீனாவின் மாவோவுக்கு பிறகு அதிக அதிகாரம் கொண்ட தலைவராக அறியப்படும் xi jinping அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்வதாகவும் எனவே அதிகாரத்தை பரவலாக்க முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பஞ்சாயத்து போய்கொண்டிருக்கும் நிலையில்தான் சீனா கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் முக்கிய மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றன. மேற்கு ஊடகங்கள் xi jinping ஓய்வு பெறுவதற்கான செயல்முறையாக இந்த நிகழ்வை அடையாளப்படுத்தியும் வருகின்றனர். ஆனால் ஓய்வு குறித்து இன்னும் சீனா அதிபர் எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. சீனா இப்போது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. ஆசியாவில் உள்ள நாடுகளில் மிகவும் பலமான மற்றும் புத்திசாலித்தனமான நாடாக சீனா இருக்கிறது. குறிப்பாக மேற்கு நாடுகளுக்கு இணையாக ஆசியாவை மேம்படுத்தும் வேளையில் சீனா தீவிரமாக இருக்கிறது. சீனா எப்படிங்க மொத்த ஆசியாவையும் மேம்படுத்தும் என்கின்ற கேள்வி எழலாம். பிரிக்ஸ் கூட்டமைப்பு மூலம் இந்த வேலையை சீனா செய்கிறது. சீனாவுடன் வர்த்தக உறவில் இருக்கும் மற்ற நாடுகளும் வளர்ந்து வருகிறது. அது மட்டுமின்றி அதே போல டாலரின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதிலும் அமெரிக்கா தலையீடுகளை நிறுத்துவதிலும் சீனா சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பிரிக்ஸ் நாடுகளில் இந்தியா தவிர ஏறத்தாழ அனைத்து நாடுகளும் பொருளாதார உறவை கொண்டிருக்கும் சீனா பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்குவதில் தீவிரமாக இருக்கிறது. இப்படியான சூழலில் xi jinping ஓய்வு பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது அதன் நட்பு நாடுகளிடையே சோர்வையும் ஏற்படுத்தியுள்ளன. ஒருவேளை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான உரசல்கள் குறைந்து நட்பு அதிகரித்தால் நிச்சயம் ஆசியா நாடுகளின் வளர்ச்சி பெரிய அளவு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி சீனாவுக்கு சில சிக்கல்களும் இருக்கின்றன. தைவான் விஷயத்தில் அமெரிக்காவின் தலையீட்டை குறைப்பது, தென் சீனா கடலில் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது தொடர்பாக பொருளாதாரத்தின் முன்னணியில் இருப்பது போன்ற விஷயங்கள் சீனாவுக்கு சவாலாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.